சற்று முன் விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து ஆதவ் அர்ஜுனா திடீர் நீக்கம், thirumavalavan நடவடிக்கை. அதாவது சென்னை நந்தனம் பகுதியில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா நேற்று நடைபெற்ற நிலையில் இதில் vijay கலந்து கொண்டார். இந்த விழாவில் விசிக கட்சியின் சார்பில் துணை பொதுச் செயலாளர் adhav Arjuna கலந்து கொண்டார். இவர் தற்போது விழாவில் பேசும்போது திமுகவை நேரடியாகவே அட்டாக் செய்து பேசினார். அதாவது தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் தேர்தலில் மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும் என்று கூறினார். ஏற்கனவே தமிழ்நாட்டில் வாரிசு ஆட்சி நடைபெற்று வருவதாகவும் கூறப்பட்டு வரும் நிலையில்தான் தற்போது இவர் திமுகவை நேரடியாகவே விமர்சித்து மன்னராட்சி ஒழிக்க வேண்டும் என்று கூறினார் adhav Arjuna. மேலும் ஏற்கனவே தமிழ்நாட்டில் பாஜகவை ஒழித்த நிலையில் இனி வரும் தேர்தலில் மன்னர் ஆட்சியையும் ஒழிக்க வேண்டும் என்று கூறினார். அதன் பிறகு பிறப்பால் ஒருவர் முதலமைச்சராக கூடாது, தமிழ்நாட்டை கருத்தியல் தலைவர்கள் ஆள வேண்டும் என்று கூறினார். அதன் பிறகு கேள்வி கேட்டால் சங்கி என்று அழைப்பதா என்றும் கூறினார். மேலும் thirumavalavan நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் அவருடைய மனது இங்குதான் இருக்கிறது என்றார் adhav Arjuna. அதன் பிறகு தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சியை உருவாக்க வேண்டும், ஒன்றே முக்கால் கோடி தலித் மக்கள் கொண்ட இயக்கம் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கேட்பதில் என்ன தவறு உள்ளது என்று கூறினார். adhav Arjuna நேரடியாக திமுகவை விமர்சித்தும் பேசினார். இது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் thirumavalavan vijayயுடன் கூட்டணி வைக்க விருப்பமில்லை என கூறிய நிலையில் adhav Arjuna நீங்க களத்திற்கு வாங்க vijay என நேரடியாக அழைத்தது. இனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமில்லாமல் vijayக்கு வேலை பார்ப்பவர் ஆகிவிட்டார் விசிக துணை பொதுச் செயலாளர் adhav Arjuna என்று அந்த கட்சியை சேர்ந்த எம்எல்ஏவான ஆளூர் ஷனாவாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவிற்கு பிறகு அரசியல் கணக்கு இருக்கிறது என கூறிய அவர் ஆதவ் மீது என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை thirumavalavan எடுப்பார் என தெரிவித்துள்ளார். இதனால் ஆதவ் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நீக்கப்படலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் இது குறித்து ஆதவ் அர்ஜுனாவை நேரில் அழைத்து thirumavalavan ஆலோசனை நடத்தி அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார் அல்லது அவருடைய ராஜினாமா அறிவிப்பு வெளிவரும் என்றும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது.